ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் டெஸ்ட் அப்படின்னு வரும்பொழுது இந்திய அணி வந்து ஜெயிக்கிறது வந்து கஷ்டமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும். அதே மாதிரி இந்திய அணியில் வந்து ரஹானே, ஷமி போன்ற சீனியர்ஸ் இல்லாதது இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவாக வந்து போயிருச்சு. அந்த மாதிரி சூழலில் வந்து virat kohli-க்கு ரொம்ப அவமானம் வந்து நடந்திருக்கு. அவரும் பார்த்தீங்க அப்படின்னா கண் கலங்கியபடி வந்து போயிருக்காரு. இப்போ ரெண்டாவது இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா virat kohli மட்டும்தான் எழுபத்தி ஆறு ரன்கள் அடிச்சிருப்பாரு. மற்ற எந்த பிளேயருமே வந்து சரியாக ஆடாத காரணத்தினால செகண்ட் இன்னிங்ஸ்லேயே ஆல் அவுட் ஆகி இந்தியா வந்து இன்னிங்ஸ் தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. தோக்கிறதையும் தாண்டி ரொம்ப அவமானப்பட்டு தான் தோத்துருக்காங்க. அதுலேயும் virat kohli வந்து அவுட் ஆகிட்டு பவுலியன் வரும்பொழுது ரொம்ப சோகத்தோடு வந்திருப்பாரு. ரோஹித் உடனே ஓடி வந்து virat kohli-யை பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் சமாதானப்படுத்தியிருப்பாரு. இப்போ இந்த ரெண்டாவது இன்னிங்ஸில் வந்து virat kohli out ஆன சமயம் பார்த்தீங்கன்னா பர்கருமே கூட வந்து virat kohli வந்து ஸ்லெட்ஜிங் பண்ணுற மாதிரி, அவர் இன்சல்ட் பண்ணுற மாதிரி பார்த்துருப்பாரு. இன்னொரு புறம் இளம் வீரரான டோனி பார்த்தீங்க அப்படின்னா virat kohli-யை virat kohli-யை பார்த்து வந்து தவறான செய்கையெல்லாம் வந்து பண்ணி அவர் வந்து ரொம்ப டென்ஷன் பண்ணியிருப்பார். அவர் வந்து அவுட் ஆன உடனே வேற வழியே கிடையாது, KOHLI ஒரு ஆள் தான் இருக்காரு, அவுட் ஆயிட்டாரு, அவங்க ஜெயிக்க போறாங்க. அந்த ஒரு திமிர்ல பார்த்தீங்க அப்படின்னா எல்லை மீறி சில செய்கைகளை வந்து சவுத் ஆப்பிரிக்க வீரர்கள் வந்து செஞ்சிருக்காங்க. கண்டிப்பா இதற்கான பதிலடியை ரெண்டாவது இன்னிங்ஸ்ல வந்து virat kohli வந்து கொடுப்பாரு அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். நன்றி.